Hello guys, welcome to cooking Geetha. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நாம் இப்போ Tuesday vlog தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா சேமியா உப்புமா காலம்பரை பண்ணியாச்சு டிஃபனுக்கு. அப்புறம் அப்படியே ஒரு சூப்பு, கொத்தமல்லி சூப்பு வச்சுட்டேன். கொத்தமல்லி கட்டு கொஞ்சம் சீப்பாக கிடச்சிதுங்க, அதனால் வந்து கொத்தமல்லியை வாங்கி ஒரு சூப்பு பண்ணிட்டேன். அப்புறம் வந்து ஒரு தொக்கு பண்ணலான்னு ரெடியாக ஆஞ்சி வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பானது ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க கடைக்கு கிளம்பிட்டு இருக்கனால அவங்களுக்கு ஒரு சூப்பை கொடுத்துட்டு அப்படியே உப்புமாவையும் கொடுத்துடலாம். கையில் அவங்க கொண்டு போயிடுவாங்க. இது வந்து அம்மாவுக்கு தான் ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள், கொத்தமல்லி கட்டை ஆஞ்சி வச்சுருக்கேன். மீதி இருக்கிறத அப்படி தண்டோடு தாங்க நான் போடுவேன். தண்டை தூக்கி போட மாட்டேன், வேஸ்டேஜ் ஆக மாட்டேன். ஏன்னா அதுலேயும் உங்களுக்கு வாசனையே நல்லா இருக்குது. அடி காம்பை மட்டும்தான் எடுத்து போட்டுட்டு நல்லா மணல் நிறையா இருக்கும். அதனால் வந்து ஒரு தடவைக்கு 4 தடவை கீரைனாலே ஒரு 2-3 தடவை தான் அலசணும். அந்த ஹாட் பேக் எடுத்து வச்சுருக்கேன், அவங்களுக்கோசம் தான் அதில் ஊற்றி கொடுக்கலான்னு. அவங்க வந்து ஒரு 11 மணி வாக்கில் சூப்பு குடிப்பாங்க. தினமுமே ஒரு சூப்பு குடிக்கிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்து தாங்க. அதுவும் இந்த பனி காலத்துக்கு கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து பூசணிக்காய் மீதி இருந்தது, இந்த முத நாள் அமாவாசைக்கு பண்ண பூசணிக்காய் மீதி, அதை அப்படியே மோர் கூட்டு பண்ணிவிட்டு ஒரு பருப்பு ரசம் வச்சிடலாம். செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறனால பருப்பு போட்டுடணும். அதனால் வந்து கொஞ்சம் பருப்பு ரசம் வச்சுட்டு அப்படியே இன்றைக்கி சிம்பிளாக முடித்தாச்சு. கூட்டு துவையல் இந்த கொத்தமல்லி கட்டை வாங்கியே இன்றைய பொழுது வந்து ஓட்டியாச்சுங்க செவ்வாய்க்கிழமை. ஏன்னா நேற்றுக்கு வடை பாயசத்தோடு சாப்பிட்டதுனால இன்றைக்கி சிம்பிளான சமையல் தான். கொத்தமல்லியை நல்லா வதக்கி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே சமையலை அடுத்தது முடிச்சிட வேண்டியதான். நடுவில் அப்போ டைமிங் ஆகிடுச்சு 11 மணி. அந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், டீ தானே குடிப்போம். அந்த டீயும் போட்டுடணும். அடுத்தது பாருங்கள், சாதம் வச்சுட்டேன் ரெடியாக. அடுத்தது வந்து நம்ம ஆற வச்சதை நம்ம அப்படியே அரைச்சிருவோம். மிக்சியில் வந்து போட்டு கொத்தமல்லியெல்லாம் போட்டு அரைக்கணும். தேங்காயை வந்து இந்த கூட்டுக்கு, மோர் கூட்டுக்கு தாங்க அரைக்கணும். அது ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த மோர் கூட்டு. அது இந்த கலந்த சாத்துக்கெலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க அந்த மோர் கூட்டு. பருப்பு வந்து எதுக்கு எடுத்து வச்சுருக்கேன்னா அந்த ரசத்துக்கு தான் ரெடியாக வந்து வேக வச்சு மசிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்தது பாருங்கள், சமையல் ஃபுல்லாக முடிச்சாச்சு. கொத்தமல்லி தொக்கு பண்ணி, தயிர், அப்புறம் வந்து ரசம், சுட சுட சாதம், கூட்டு, இன்றைய மெனு தாங்க முடித்தாச்சு. காலம்பரை கோலம், நைட்டு சாயங்காலம் மறுநாள் நியூ இயரில், அதனால் வந்து கோலம்லாம் போட்டு எனக்கு தெரிஞ்சதை ஏதோ ரெடியாக வச்சுட்டேன். மாக்கோலம் தாங்க போட்டேன். அந்த மாக்கோலத்தை போட்டு அப்படியே கலர் பொடியாக போட்டேன். ஏன்னா வாசல்லையே அதை தாங்க போட்டுட்ருக்கேன். ஏன் பைரவர் எல்லாத்தையும் கோலத்தெல்லாம் அழைச்சிட்டு போயிடுறாரா, அதனால் வந்து மாக்கோலத்துலேயே கோலத்தை போட்டால் அதுவும் நல்லது. எறும்புகள் வந்து சாப்பிட்டுட்டு போகும். அது ஒரு எறும்புலாம் வந்து சாப்பிட்டா நம்ம செஞ்ச பாவங்களில் பாதி போயிடும்னு சொல்லுவாங்கங்க. அதனால தான் மாக்கோலம் எதுக்கு போடணும்னு இதுக்கு தான் வச்சுருக்காங்க. இப்போ போல் அடுப்பு தொடச்சி முடிச்சு எல்லாமே முடிச்சாச்சு. Good night.